கடலுக்கு நடுவுல ஒரு பெரிய அணுகுண்டை வச்சு வெடிக்க வைக்கணும் அப்படின்னு ஒரு ஐடி ஊழியர் சொல்லியிருக்கிறாரு. எதுக்கு சொல்லியிருக்கிறாரு, எந்த பிரச்சனையை சரி பண்றதுக்கு, அவர் சொன்ன மாதிரி அது அந்த பிரச்சனையை சரி பண்ணுமா அப்படின்றத பத்தி தான் இந்த வீடியோல டீட்டெயில்டா நீங்க பார்க்க போறீங்க. அமெரிக்காவை சேர்ந்த ஆன்டி ஹேவர்லி அப்படின்ற ஒரு ஐடி ஊழியர், இருபத்தி ஐந்து வயதாகுது இந்த நபருக்கு. இவர் தான் ஏஆர்எக்ஸ்ஐவி அப்படின்ற ஒரு இணையதளத்துல இவருடைய ஓவர் நைட் கண்டுபிடிப்பை பத்தி பதிவிட்டிருக்கிறாரு. ஸோ மைக்ரோசாஃப்ட் நிறுவனத்துல பணிபுரியக்கூடிய இருபத்தி ஐந்து வயதாகக்கூடிய இந்த ஒரு ஐடி ஊழியர் சொல்ல வர்றது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கடலுக்கு அடியில கொண்டு போய் ஒரு பெரிய அணுகுண்டை வச்சு டமார்னு நம்ம வெடிக்க விட்டோம் அப்படின்னா இந்த கார்பன் டை ஆக்சைடை உரியக்கூடிய சக்தி படைத்த பாறைகள் கடலுக்கு நடுவுல இருக்குது இல்லையா, அதை வந்து வெடிக்க வைக்கிறதுனால நம்மளுக்கு இந்த கா கார்பன் டை ஆக்சைடால நடக்கக்கூடிய காலநிலை மாற்றத்துல இருந்து மனிதர்களை வந்து பாதுகாக்க முடியும், இந்த உலகத்தை பாதுகாக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ஸோ பொதுவா இந்த கார்பன் அப்படின்ற வாயு வந்து நிறைய நிறைய காரணங்களால வெளியிடக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. மனிதர்களே வந்து உயிர் வாழ்றதுக்கு அந்த கார்பன் டை ஆக்சைடை வந்து வெளியிட்டு தான் உயிர் வாழ்றாங்க. இதை தாண்டி டீஃபாரஸ்டேஷன், அவங்க வாழ்றதுக்காக காடுகள் அழிக்கிறதுனால கார்பன் டை ஆக்சைடு நிறைய வெளியாகுது. நாளுக்கு நாள் நம்ம உயிர் வாழ்றதுக்காக நிறைய பொருட்களை போட்டு எரிச்சுக்கிட்டு இருக்கோம். இந்த மாதிரியான பல காரணங்களால இந்த கார்பன் டை ஆக்சைடு அப்படின்றது வந்து சுத்தி சுத்தி வந்துகிட்டே இருக்கு. இதனால நம்மளுக்கு என்ன ப்ராப்ளம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது ஓவர் ஹீட்டை வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். மனிதர்கள் உயிர் வாழ்றதுக்கு நிறைய பிரச்சனைகளை இந்த கார்பன் டை ஆக்சைடு கொடுக்க வேண்டியதா தான் இருக்குது. இந்த மரங்கள்லாம் அதிகமா வளர்க்கும் போது அது வந்து கார்பன் டை ஆக்சைடை உறிஞ்சிட்டு நம்மளுக்கு தேவையான ஆக்சிஜனை வந்து வெளியில கொடுக்கும். அந்த மரங்களையும் நம்ம வளர்க்கறது கிடையாது. இந்த மாதிரியான ப்ராப்ளம்ஸ் இந்த உலகத்துல நீண்டுட்டு இருக்கிற இந்த சமயத்துல உலகம் வந்து நிறைய பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்கு. இதுக்கெல்லாம் நான் ஒரு சொல்யூஷன் கண்டுபிடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த ஐடி ஊழியர் கடலுக்கு நடுவுல ஒரு பெரிய அணுகுண்டை வைங்க, அதாவது எண்பத்தி ஓரு ஜிகாடன் அளவுக்கு வெடிக்கிற சக்தி படைத்த ஒரு அணுகுண்டை ரெடி பண்ணி வைக்கணுமா. ஏன்னா ஒவ்வொரு ஆண்டும் முப்பத்தி ஆறு ஜிகாடன் கார்பன் டை ஆக்சைடு வந்துட்டு வெளியாகுது நம்ம உலகத்துல. அதனால இந்த எண்பத்தி ஓரு ஜிகாடன் வெடிக்கும் சக்தியை கொண்ட அணு ஆயுதத்தை கொண்டு போய் நம்ம கடலுக்குள்ள வச்சு வெடிக்க விட்டோம்னா அடுத்த முப்பது ஆண்டுகளுக்கு இந்த கார்பன் அப்படின்ற வாயுவை உறிஞ்சக்கூடிய சக்தி கடலுக்கு அடியில இருக்கக்கூடிய அந்த பாறைகளுக்கு கிடைச்சிரும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த பாறைகள் எப்படிப்பட்ட பாறைகள்னு பாத்தீங்கன்னா, ஒரு ஸ்பாஞ்ச் எப்படி தண்ணியை உரியுதோ அதே மாதிரி இந்த பாறைகள் வந்துட்டு கார்பன் அப்படின்ற வாயு வந்துட்டு அப்படியே சரக்குன்னு உறிஞ்சுக்கும் அப்படின்னு சொல்றாங்க. சோ அந்த பாறைகளை வெடிக்க வைக்கும் பொழுது அதனுடைய உறிஞ்சக்கூடிய சக்திகள் வந்து அதிகப்படியாகுது. அதனால நம்ம அதை வெடிச்சோம்னா இது வந்து எல்லா ப்ராப்ளத்துக்கும் ஒரே சொல்யூஷன் அப்படின்ற மாதிரி இவர் வந்து இதை கண்டுபிடிச்சிருக்கிறாரு. இது வந்து சாத்தியமா அப்படின்னு பார்த்தா ஆக்சுவலி இவர் ஒரு ஆய்வாளர் கிடையாது, ஐடி ஊழியர். ஆய்வாளர்கள் சொல்றது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அணு ஆயுதம் அப்படின்ற ஒண்ணை நம்ம பயன்படுத்தும் பொழுது சின்னதா ஒரு பிரச்சனை வந்தாலே பெரிய ப்ராப்ளத்தை வந்து இந்த உலகத்துக்கு கொண்டு வந்துரும். அதுக்கு மிகப்பெரிய எக்ஸாம்பிள் ஹிரோஷிமா நாகசாகி. சரி, தண்ணிக்குள்ளதானே வைக்க போறோம் அப்படின்னாலும் தண்ணிக்குள்ள வச்சாலும் நம்மளால வந்து கரெக்டா அதை ஃபாலோ பண்ண முடியுமா? அதை வந்து எந்த ஒரு ப்ராப்ளத்தையும் மனிதர்களுக்கு ஏற்படுத்தாம கடலுக்குள்ள இருக்கக்கூடிய உயிரினங்களுக்கு கூட அது வந்து ஒரு ப்ராப்ளத்தை ஏற்படுத்தும் இல்லையா? இந்த மாதிரியான ஒரு ஐடியாவை உனக்கு யாருப்பா கொடுத்தது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டா அவர் ஓப்பன் ஹேமர் படம் பார்த்து இப்படி ஒரு ஐடியாவை கண்டுபிடிச்சதா சொல்லியிருக்கிறாரு. இந்த படத்தை பார்த்து எனக்கு ஒரு இப்படி ஐடியா தோணுச்சு, ஆனா இதை யாருமே பெருசா பரிசீலிக்கவே இல்லையே அப்படின்றதுனாலதான் இதை இந்த இணையதளத்துல நான் வெளியிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நபர் வந்து சொல்லியிருக்கிறாரு. பட் இது பிராக்டிக்கலி பாசிபிளா அப்படின்னு பார்த்தா இப்படி ஒரு பெரிய ரிஸ்க் எடுக்கிறதுக்கு, கார்பன் டை ஆக்சைடை வந்து கட்டுப்படுத்துறதுக்கு மனிதர்களாகிய நம்ம டே டு டே லைஃப்ல தனி கம்மியான பொருள் செலவிலையும் பணச்செலவிலையும் இருக்கக்கூடிய நிறைய விஷயங்கள் பண்ணலாம். மரம் நடலாம், அதிகப்படியா குப்பைகளை எரிக்கிறத வந்து தவிர்க்கலாம். இந்த மாதிரி நம்மளால என்ன பண்ண முடியுமோ அப்படின்ற சின்ன சின்ன விஷயங்களை நம்மளே ஒரு ஒரு மனிதனும் ஒரு ஒரு முடிவெடுத்து பண்ண ஆரம்பிச்சாலே அதை வந்து தவிர்த்திட முடியும். சோ இந்த மாதிரி காலநிலை மாற்றத்தை சரி பண்றதுக்கு கடலுக்கு நடுவுல போய் குண்டு வைக்கிறேன், கடலுக்கு வெளியில நண்டு விற்கிறேன் அப்படின்னு இந்த மூட்டைப்பூச்சியை கொல்லக்கூடிய நவீன மிஷின் தயாரிக்கிறேன்ற மாதிரி எல்லாம் எதையுமே யோசிக்காம என்ன ஆக்சுவலி நம்ம பண்ணணுமோ அதை ஒரு ஒரு ஹியூமனா நம்மளே முடிவெடுத்து நமக்காக ஒரு விஷயத்த பண்ணும் பொழுது இந்த காலநிலை மாற்றத்தை ஆப்வியஸ்லி சரி பண்ண முடியும். ஒரு கை தட்டினால் ஓசை வராது, எல்லாருமே சேர்ந்து இதுக்காக கான்ட்ரிபியூட் பண்ணணும். ஆனாலுமேவும் பிரிட்டன் பக்கமா கிட்டத்தட்ட ஐநூத்தி அறுபத்தி ஏழு கோடி ரூபாய் இந்த காலநிலை மாற்றத்தை சரி பண்றதுக்காக இப்படி ஒரு டிஸ்கஷன் பண்ணுவோம் டிஸ்கஷன் பண்ணுவோம்னு நிறைய செலவு பண்ணிட்டு தான் வந்துட்டு இருக்கிறாங்க. எந்த பயனும் இல்லை அப்படின்ற ஒரு நிலையில நம்மளுக்கு அடுத்து வரக்கூடிய சந்ததியினர் இந்த உலகத்துல நல்லா வாழணும், எந்த பிரச்சனையும் ஃபேஸ் பண்ணக்கூடாது. இன்ஃபேக்ட் நம்மளே இப்போ வந்துட்டு பயங்கரமா குளோபல் வார்மிங்னால அவதிப்பட்டுட்டு தான் வந்துட்டு இருக்கோம். இது எல்லாத்தையுமே சரி பண்றதுக்கு என்ன பண்ணலாம் மக்களே? நீங்க சொல்லுங்க, நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? இந்த உலகத்துக்கிட்ட இருந்து நம்ம நிறைய வாங்கு வாங்குன்னு வாங்கிக்கிட்டே தான் இருக்கோம். இன் ரிட்டர்ன் நம்ம வாழ்ற இந்த பூமிக்கு என்ன கொடுக்குறோம், என்ன விட்டுட்டு போறோன்றதும் இருக்குது இல்லையா? உங்களுடைய கருத்துக்களை கீழே வந்து கமெண்ட் பாக்ஸ்ல ரியா என் கூட ஷேர் பண்ணலாம்.